இன்ஜினியரிங் படிச்சுட்டு ரொம்ப நாள் வேலை கிடைக்காத இன்ஜினியர் ஒருவர் டாக்டர் ஆகிடலாம் என்று கிளினிக் ஒன்றை திறந்தார். வாசலில் ஒரு போர்டு எழுதினார். எந்த வியாதியாக இருந்தாலும் ஐநூறு ரூபாயில் குணப்படுத்தப்படும். உங்கள் வியாதி குணமாகவில்லை எனில் ஆயிரம் ரூபாயாக திரும்பி தரப்படும். இதை கவனித்த மருத்துவர் ஒருவர் இந்த போலி இன்ஜினியர் டாக்டரிடம் இருந்து ஆயிரம் ரூபாயை பறிக்க உள்ளே சென்றார். டாக்டர், என் நாக்குல எந்த சுவையும் உணர முடியல. நர்ஸ், அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில்ல இருக்கிற மருந்த இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க என்றார் இன்ஜினியர் டாக்டர். நர்ஸ் அவர் வாயில் மருந்து விட்ட பிறகு, ஐயோ டாக்டர், இது பெட்ரோல் ஆச்சே என்று அலறினார் இவர். வெரி குட், இப்போ உங்களுக்கு சுவையை உணர்த்தும் நரம்பு நல்ல வேலை செய்ய ஆரம்பிடுச்சு. உங்களால எல்லா சுவையையும் உணர முடிகிறது. ஐநூறு ரூபாய் எடுங்க. உண்மையான டாக்டர் வேற வழி இல்லாம ஐநூறு ரூபாய் தந்துவிட்டு வெளியேறினார். ஆனாலும் ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெரும் முயற்சியை கைவிடவில்லை. சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த கிளினிக் சென்ற டாக்டர், எனக்கு மறதி ரொம்ப அதிகமா இருக்கு, குணப்படுத்துங்க என்றார். நர்ஸ், அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில் திறந்து இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க என்றார் இன்ஜினியர் டாக்டர். ஐயோ டாக்டர், அது பெட்ரோல் ஆச்சே. இவர் வெரி குட், மெமரி பவர் நல்லா ஆகிடுச்சு, ஐநூறு ரூபாய் எடுங்க. இந்த முறையும் ஏமாந்து போன மருத்துவர் சில நாட்கள் கழித்து மீண்டும் வந்தார். எனக்கு கண் பார்வை சரியில்லை, மருந்து தாங்க டாக்டர். சாரி, இதுக்கு என்கிட்ட மருந்து இல்லை, இந்தாங்க ஆயிரம் ரூபாய் என்று ரூபாய் நோட்டை நீட்டினார் இன்ஜினியர் டாக்டர். இது ஐநூறு ரூபாய் நோட்டாச்சே என்று பதறினார் இவர். வெரி குட், உங்க பார்வையும் நல்லாயிடுச்சு, எடுங்க ஐநூறு ரூபாய். நீதி நானா பொழைக்க தெரிஞ்சவன் எப்படியும் பொழைச்சிக்குவான். அது மட்டும் இல்லாமல் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.